இது மன்னார்குடியிலேருந்து மதுக்கூர் நோக்கி போகிற ரோடு. குப்பாச்சிக்கோட்டை, பரவக்கோட்டை, பரவக்கோட்டை அடுத்த உள்ள கிராமம் இது. பரவக்கோட்டை ஊராட்சியை தொட்டு வருது. என்ன அழகான விவசாயம், என்ன அருமையாக விளைஞ்சிருக்குது. ரெண்டு பசுமையை பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவங்கவுங்க விவசாயம்டாக்கா இவங்களுக்கு தண்ணி ஊற்று கிடையாது. இவங்க எல்லாமே கவர்மெண்ட் மானியத்தில் இது பண்ணியிருக்காங்க. எல்லாம் மோட்டார் போட்டு இறைக்கிறாங்க. அந்த மோட்டார் இறைப்பில் வளர்ந்த வளர்ச்சி தான் இது. ஃபுல்லாக ஃபுல் பசுமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த ஊர் ஃபுல் பசுமை. எல்லா சைட்லையும் எங்கே பார்த்தாலும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக விவசாயங்கள், ஃபுல்லாக விவசாயம், நெல் விளையுது, தென்னை மரம். தூரத்தில் ஜூம் பண்ணி எடுக்கிறேன், அது தூரத்தில் உள்ள பாருங்க அப்படியே. அதான் அப்படி தான் இருக்குது ஃபுல்லாக. எல்லா சைடிலும் மாஷா அல்லாஹ் பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இங்கேருந்து அதிராம்பட்டினம் ஒரு 28 கிலோமீட்டரில் இருக்குது. நம்ம கூட்டாளி நாளைக்கு பயணம் போகிறாரு, அவரை பார்க்கறதுக்காக இன்றைக்கி அதிராம்பட்டினம் போயிட்டுருக்கேன். ஆன் the வெயில நிறுத்தி இதை பார்த்தேன்னு எடுத்தேன். இதனுடைய தொடர் அப்படியே நான் அப்டேட் பண்ணுறேன். இதனுடைய தொடர் என்னென்ன எடுக்கிறோன்னு எல்லாத்தையும் சேர்த்து நான் அப்டேட் பண்ணுவேன் இன்ஷா அல்லாஹ். மக்களுடைய பார்வைக்கு அனுப்பணுங்கிறதுக்காக தான் இதை எடுக்கிறது, ஆசைப்பட்டு எடுக்கிறது. நம்மளுக்கு இயற்கை சீற்றங்கள், இயற்கை அழகுகள் பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். இது இறைவன் கொடுத்த அருட்கொடை. இந்த ஊர் சைடில் விவசாயம் செஞ்சால் நல்லா விளைச்சல் கொடுக்கும் போல இருக்குது. எல்லாம் பம்பு செட்டு மூலியமாக தண்ணி இறைக்கிறாங்க. மழையோ எதுவுமே ஆறோ இந்த சைடில் ஒன்றுமே கிடையாது.